இல்ல, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. உங்களுடைய வியாபாரத்துல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வரணும், மாற்றம் வரணும், உயர்வு வரணும், உங்க குழு டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்ல கவனம் செலுத்துங்க. Because இந்த recruitment எங்க வருதோ அங்க growth ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப ரெக்ரூட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் 20 பேர்த்த நான் ரெக்ரூட் பண்ணணும்? ஏன் வந்து நான் 5 பேர்த்த ரெக்ரூட் பண்ணக்கூடாதா? 10 பேர்த்த ரெக்ரூட் பண்ணக்கூடாதா? ஏன் 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும்? அடுத்தது, இதை ஏன் நான் 30 நாளுக்குள்ள செய்யணும்? ஏன் 6 மாசத்துல செய்யக்கூடாதா? ஒரு வருஷத்துல செய்யக்கூடாதா? இல்லை. Because 30 நாள்ல 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ணும்போது, I am talking about direct recruitment, I don't talk about team recruitments. டீம்லயும் recruitment வரணும். செல்ஃப் நான் இருக்கேன்னா என்னுடைய நேரடி recruitment 20 பேர், ஓகேங்களா? 30 நாள்ல. இது ஏன் பண்ணணும்? ஒய் ஏன் பண்ணணும்? இரண்டாவது என்ன பண்ணணும்? மூன்றாவது எப்படி பண்ணணும்? இந்த மூன்றையும் இப்ப நம்ம இன்னைக்கு பயிற்சியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குள்ளயும் இருக்கக்கூடிய, அதாவது உண்மை அல்ல, பட் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மித் என்ன அப்படின்னு பார்ப்போம். என்ன நம்புறாங்க அப்படின்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இப்ப நம்ம பிசினஸ் பண்ணோம்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா பண்ணணும், அதாவது வந்து நிதானமா பொறுமையா நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது பொதுவா எல்லா மக்களுக்குள்ளேயும் இருக்கிறது. இதை நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க, நிதானமா பண்ணுங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திருப்பீங்க. பட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடி இல்ல. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, fast and steady, fast and steady. ஓகேங்களா? நம்ம தயாராகணும். ஜஸ்ட் மினிட். நம்ம ஃபாஸ்டா பண்ணணும். ஏன் ஃபாஸ்டா பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். Because நம்மளுடைய முழு சக்தியும் கொடுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கக்கூடிய முழு சக்தியை கொடுத்து நம்ம இப்ப பிசினஸை பில்ட் பண்ணணும். இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நம்ம தயாராகணும், முழு சக்தி கொடுக்கணும். ஓகேங்களா?
Seven Habits of Highly Effective People, Think and Grow Rich, Ikigai, Rich Dad and Poor Dad, Power of Habits.
இப்ப ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுது பாருங்க. I hope இப்ப எல்லாரும் இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு ஃபிளைட் எப்படி டேக் ஆஃப் ஆகுதுன்னு பார்த்தீங்க. ஏன் இந்த வீடியோ இப்ப காமிக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு ஃபிளைட் வந்து ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு அதனுடைய முழு சக்தியும் கொடுக்கும். முழு சக்தியும் கொடுத்து அவ்வளவு எடையுள்ள அந்த ஃபிளைட்டு லேண்ட்ல இருந்து ஏருக்கு டேக் ஆஃப் ஆகணும். ஓகேங்களா? அந்த டேக் ஆஃப் ஆகும்போது ஃபுல் சக்தியும் கொடுத்து டேக் ஆஃப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய முழு சக்தியும் உங்களுடைய கம்ப்ளீட் எனர்ஜியை பிசினஸ்ல கொடுத்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணுங்க. நீங்க இந்த பிசினஸ்ல டேக் ஆஃப் ஆகும். நீங்க புரவேதால டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னா உங்க முழு சக்தி கொடுக்கணும். Not slow and steady, fast and steady. Daily நீங்க உங்களுக்குள்ள சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஸ்டெடிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. I'm in speed and I'm in momentum, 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 I'm in speed and I'm in momentum. இதை சொல்லிட்டே இருக்கு. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் don't quit. ஓகேங்களா? சும்மா குவிட் பண்ணாம உள்ள இருந்தாலே ஜெயிச்சிடலாம் அப்படிம்பாங்க. எஸ், உள்ள இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? பிசினஸ்குள்ள இருக்கலாம், பொருள் வாங்கிக்கலாம், பிசினஸ்குள்ள இருக்கலாம். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? உங்க பர்பஸ் என்ன? ஏதோ டைம் பாஸ்க்காக வந்திருக்கீங்களா? இல்ல ஏதோ 5000 10,000 25,000 இன்கம்காக வந்திருக்கீங்களா? அல்லது மிகப்பெரிய இலக்கை வச்சு வந்திருக்கீங்களா? எஸ், நான் வந்து மாசம் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கணும், 25 லட்சம் சம்பாதிக்கணும் இலக்கோட வந்திருக்கீங்களா? அப்ப ஒரு இலக்கோட வந்திருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும். இது வரைக்கும் 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க பண்ண என்ன ஹையஸ்ட் வெற்றி இருக்கோ அதை விட 10 மடங்கு, 20 மடங்கு, 30 மடங்கு, 50 மடங்கு, 100 மடங்கு பெரிய வெற்றியை பண்றதுக்காக வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஏதோ உள்ள இருக்கிறது இல்லைங்க, ஏதோ உள்ள 1000த்துல ஒரு ஆளா 10,000த்துல ஒரு ஆள் இருக்கிறது அல்ல, சாதிச்சு காட்டணும். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தான் தலைமைத்துவ பண்பெடுத்து ரன் பண்ணணும். அப்ப இங்க அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணணும். லேர்ன், கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வியாபாரம் என்ன போறேன், எப்படி நான் டீமுக்கு பயிற்சி கொடுக்க போறேன், இந்த விஷயத்தெல்லாம் நீங்க லேர்ன் பண்ணுங்க.
ஒரு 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 அச்சீவர், ஓகேங்களா, ஒரு மினிமம் ஒரு ஸ்டார் கோல்ட் லெவல் வராரு அப்படின்னா அவர் செட் ஃபார் லைஃப் ஆப்பர்ச்சுனிட்டி மீட்டிங்ல, ஹோட்டல்ல நம்ம பண்ற மீட்டிங்ல பிரசன்டேஷன் எந்த பார்ட்டை கொடுத்தாலும் எடுக்கிறதுக்கு தயாராகும். எய்தர் கம்பெனி ப்ரொஃபைல், ப்ராடக்ட்ஸ் அல்லது மார்க்கெட்டிங் பிளான் எது கொடுத்தாலும் எஸ் நான் எடுக்கிறேன்னு வரணும். ஓகேங்களா? ஒரு ஸ்டார் கோல்டு லெவல்ல இருக்கிறவங்க ஹால் மீட்டிங் எடுக்கிறதுக்கு தயாராகணும், லேர்ன் பண்ணணும். ஒரு உதாரணத்திற்காக இந்த விஷயத்த சொல்றேன். இப்படி படிப்படியா நிறைய விஷயம் இருக்கு லேர்ன் பண்றதுக்கு, கற்றுக்கொள்ள வேண்டும். தென் பிராக்டிஸ், லேர்ன் பண்ணதை பிராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்ப நீங்க ஒரு ஹால் மீட்டிங் எடுக்கணும், என்ன பண்ணணும்? பிராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? பிராக்டிஸ், வீட்டுல உட்காந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க, கண்ணாடிக்கு முன்னாடி உட்காந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான் செட் ஃபார் லைஃப்ல எடுக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இங்க we need set of requirements இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். தென் லேர்ன், பிராக்டிஸ், க்ரோ, இதை வச்சு வளரணும். ஓகேங்களா? இதை நீங்க அப்ளை பண்ணும்போது வளருவீங்க. அண்ட் பர்ஸ்ட் எனர்ஜி, எப்படி அந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது முழு சக்தியை கொடுக்குதோ உங்கள்ட்ட இருக்க ஃபுல் எனர்ஜியை கொண்டு வாங்க. பர்ஸ்ட் எனர்ஜி, உங்களுடைய ஃபுல் எனர்ஜியை கொடுத்து இங்க டெவலப் பண்ணுங்க. ஓகே, இப்ப 20 பேர்த்த recruit பண்ணணும். இந்த 20 பேர்த்த recruit பண்றதுனால என்ன பலன் கிடைக்கும்? நான் ஏன் பண்ணணும் இதை? Because இன்னைக்கு உலகத்துல பெரிய லெவல்ல ஜெயிச்சவங்க எல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணிருக்காங்க. People those are making more than a crore per month, மாதம் கோடி கணக்குல சம்பாதிக்கிற நிறைய லீடர்ஸ் இந்த ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணிருக்கிறாங்க. மிகப்பெரிய லெவல்ல, மாபெரும் லெவல்ல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ இந்த விஷயத்தை செஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு என்ன சொல்றது, பிசினஸ் எடுத்திருக்கிறாங்க. முதல் 6 மாசத்துல 20 பேர்த்த ரெக்ரூட், ஃபர்ஸ்ட் மந்த்ல ரெக்ரூட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? முதல் மாசத்துல 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ணிருப்பாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் முடிஞ்ச உடனே எகைன் 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த 30 நாள்ல பண்ணிருப்பாங்க அதை. தென் செகண்ட் இயர்க்குள்ள போறாங்க, எகைன் ஒரு 20 பேர். இந்த மாதிரி அவங்களுடைய கெரியர்ல இந்த மாதிரி விஷயங்களை ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தொடர்ச்சியா எவ்ரி 6 months once, ஓகேங்களா, முதல் மாசத்துல 30 பேர்த்த ரெக்ரூட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணவங்க இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஓகேங்களா? நீங்க ஒரு 4 வருஷம் இதை தொடர்ச்சியா செய்றீங்க, எவ்ரி 6 months once, ஓகேங்களா, முதல் மாசத்துல 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ற மாதிரி ஒரு ஹேபிட்டை வச்சு கொண்டு வரீங்க அப்படின்னா ஒரு 4 ஆண்டுகள்ல உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கும்னா கோடி கணக்குல இருக்கும். அட்லீஸ்ட் லைஃப் டைம்ல ஒரு தடவை 2 தடவையாவது பண்ணீங்கன்னா உங்க வருமானம் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் இருக்கும். ஓகேங்களா? இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜி. 20 பேர்த்த 30 நாள்ல ரெக்ரூட் பண்றது. இதை பண்றதுனால உங்க கமிஷன் இன்க்ரீஸ் ஆகும். அது அடுத்தது அதர் போனஸ். இப்ப ரெக்ரூட் பண்றீங்க, you are going to get grow net bonus. இந்த மாதிரி you are going to get additional benefits. இந்த மாதிரி அடிஷனல் போனஸஸ் எல்லாம் கிடைக்கும். Then next 12 months, அடுத்த 12 மாதங்கள், ஓகேங்களா, உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அற்புதமா இருக்கும். Because அந்த 12 மாதங்களுக்கு உண்டான அடித்தளத்தை உருவாக்குறீங்க, ஃபவுண்டேஷனை உருவாக்குறீங்க, 20 பேர் ரெக்ரூட் பண்றது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you are going to get benefit life time.
ஓகேங்களா? ஒரு மரம் நடுறீங்க, ஓகேங்களா? ஒரு மாமரம் நடுறீங்க, மா கண்ணு நடுறீங்க, அது மரமா வருது. அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, உங்க லைஃப் டைம்க்கு அது பெனிஃபிட் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க இந்த 20 பேர்த்த recruit பண்றது உங்களுக்கு லைஃப் டைம் பெனிஃபிட் கொடுக்கும். தென் அடுத்து உங்களுடைய ட்ரீம் பின், நீங்க என்ன பின் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, டைட்டில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த டைட்டில் அச்சீவ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். தென் நீங்க ஒரு எக்ஸாம்பிளா இருப்பீங்க. நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, இவங்கள மாதிரி வரணும், சார் மாதிரி வரணும், மேடம் மாதிரி வரணும். எல்லாரும் நிறைய பேர் உங்களை முன்னுதாரணம் காட்டுவாங்க. சார் பாருங்க இப்ப சேர்ந்தாங்க, இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, மேடம் இப்ப சேர்ந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. இப்படி போற இடத்தெல்லாம் உங்களை முன்னுதாரணம் காட்டுவாங்க, எக்ஸாம்பிள். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெப்புடேஷன். உங்களுக்கு எங்க போனாலும் உங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் கிடைக்க போகுது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நிறைய பேர்த்த இன்ஸ்பயர் பண்ண போறீங்க. உங்களை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேட் ஆகுவாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த 20 பேர்த்த பண்றதுனால உங்க இன்கம் இன்க்ரீஸ் ஆக போகுது, உங்க டைட்டில் இன்க்ரீஸ் ஆக போகுது. அடுத்த 12 மாதங்களுக்கு உண்டான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. ஓகே, நீங்க எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிளா இருப்பீங்க, நீங்க எல்லாத்தையும் இன்ஸ்பயர் பண்ணுவீங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ரைட். Success love speed. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. Success loves speed. அப்ப டெய்லி நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுக்குள்ள உறக்க கத்துங்க. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. இதை டெய்லி காலையில 10 தடவை, மதியம் 10 தடவை, நைட்டு 10 தடவை உறக்க கத்துங்க. Because நம்ம இந்த வியாபாரத்தை வந்திருக்கிறது ஸ்பீட் அண்ட் ஸ்டெடி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப விரைவா ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணணும். ஓகே, நீங்க எவ்வளவு ஸ்பீடா பில்ட் பண்ணாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு ஸ்பீடா பில்ட் பண்ணாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க வேகமா போகாதடா விழுத்துருவ அப்படிம்பாங்க. ஓகேங்களா? பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேகமா போனா விழ மாட்டாங்க. Speed and steady. நம்ம வியாபாரத்தை ஸ்பீடா பண்றதுக்கும் ஸ்டெடியா பண்றதுக்கும் we have strong system. நீங்க 30 பேர், 40 பேர், 50 பேர், 100 பேர்த்த கூட recruit பண்ணுங்க. அவங்களை அடுத்த லெவல் டெவலப் பண்றதுக்கு in our Eagle team we have strong system. I thank to all our Eagle leaders. அதனால எவ்வளவு ஸ்பீடா போனாலும் ஸ்டெடியா போக முடியும், அதை நம்புங்க. அதனால சக்சஸ் லவ்ஸ் ஸ்பீட். வெற்றி வேகத்தை விரும்புது. நம்ம வேகமா டிராவல் பண்ணணும். அப்ப 20 பேர்த்த recruit பண்ணணும். இந்த 20 பேர்த்த ஏன் recruit பண்ணணும் 30 நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 பேர்த்த நீங்க recruit பண்ணீங்கன்னா என்ன நடக்குங்கிறத சொல்றேன். 12 பேர் தான் சம்திங் ஏதாவது பிசினஸ் பண்ணுவாங்க. ஒரு 8 பேர் சேர்ந்ததையே மறந்துடுவாங்க. சேர்ந்திருப்பாங்க, கேட்டா போன் எடுக்க மாட்டாங்க, பிஸியா இருப்பாங்க, மீட்டிங் வர சொன்னா வர மாட்டாங்க, ஒரு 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 பெரிய அளவுல எந்த ஒரு ஈடுபாட்டையும் காட்ட மாட்டாங்க. நீங்க 20 பேர்த்த recruit பண்ணீங்கன்னா 12 பேர் தான் they do something. 12 பேர் தான் ஏதாவது செய்வாங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 90 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த 12 பேர்த்துல 8 பேர் தான் ஆக்டிவா இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 90 நாள் 3 மந்த்ஸ் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீங்க செப்டம்பர் மாசம் 20 பேர்த்த recruit பண்றீங்க. செப்டம்பர்ல இந்த மந்த்துக்குள்ள recruit பண்ணிட்டீங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் முடிஞ்சு ஜனவரியில பார்க்கும்போது இந்த 20 பேர்த்துல 8 பேர் தான் செயல்படுவாங்க. ஓகேங்களா? ஆரம்பத்துல 8 பேர் செயல்படாம போயிட்டாங்க, 12 பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 12 பேர்த்துல 8 பேர் தான் இருப்பாங்க. ஒரு 4 பேர் ஏதோ ரீசன்ல போயிருவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு போனீங்குவாங்க. சார் இங்க போனேன் சார், ப்ராடக்ட் எனக்கு கிடைக்கல சார், அங்க போனேன் சார், அது நடக்கல சார், என் அப்ளைன் இப்படி பண்றாரு சார், ஸ்டாக் பாயிண்ட் சரியில்லை சார், ப்ராடக்ட் லேட் ஆகுது சார், அப்ளைன் சரியில்லை சார், டீம் அசோசியேட் சரியில்லை சார், ஏதாவது ஒரு ரீசன்ல ஒரு 4 பேர் பணங்கிட்டு போயிருவாங்க.
ஓகேங்களா? Because அவங்களுடைய ஒய் பார்ட்ல அவங்க ஸ்ட்ராங்கா இல்லை, ஏதோ ஒரு ரீசன். ஓகே, தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 90 நாள் கழிச்சு 8 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த 8 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்க அவங்கள கரெக்டா சிஸ்டம்ல பிளக்இன் பண்ணி ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணுங்க. ஆஃப்டர் 1 இயர், ஓகேங்களா, ஒரு வருடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 பேர் ஸ்ட்ராங் லீடரா உருவாயிருப்பாங்க. ஒரு 4 பேர் வந்து தன் வியாபாரம் எடுத்து அவங்க பொறுப்பெடுத்து அவங்க ஓனர்ஷிப் எடுத்து லீடர்ஷிப்ல டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வந்திருப்பாங்க. உங்களுடைய 90% வருமானத்தை நிர்ணயிக்கக்கூடியவங்க இந்த 4 லீடர்ஸ். ஏன் 20 பேர்த்த 30 நாள்ல ரெக்ரூட் பண்ணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. Every 6 months or every 1 year again and again you have to recruit 20 people. ஓகேங்களா? இதை சைக்கிள் மாதிரி வச்சுக்கோங்க. இதை ரெகுலரா பண்ணிட்டே இருக்கணும். முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த 20 நம்ம பண்ணணும் 30 டேஸ்ல. Take it very serious. வெறும் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, we don't consider as a ID. எப்ப அந்த ஐடியை கிரீன் ஐடி பண்றீங்க, ரீபர்ச்சேஸ் பண்ண வைக்கிறீங்க, சிஸ்டம்குள்ள பிளக்இன் பண்றீங்க, மீட்டிங் ட்ரைனிங்க்கு வர வைக்கிறீங்க, இதெல்லாம் செய்யணும். சில செட் ஆஃப் ப்ராசஸ் இருக்கு, அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களோட ஸ்டோரியை டிஸ்கஸ் பண்ண போறீங்க அடுத்த வருஷம். Now we are in September 2024. Okay, September 2025 you are going to share your own story. உங்களுடைய கதையை நீங்க சொல்ல போறீங்க. உங்களுடைய வெற்றி கதையை சொல்ல போறீங்களா அல்லது சோக கதையை சொல்ல போறீங்களா? That is in your hand. என்ன ஸ்டோரி அடுத்த வருஷம் நீங்க சொல்ல போறீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்கிரிப்டை நீங்க தான் எழுதுறீங்க. அதற்கு உண்டான பேடு பென் எல்லாமே உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. You are writing your own story. உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பக்கத்தை, எதிர்காலத்துக்கு உண்டான பக்கத்தை நீங்க தான் இப்ப எழுதிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தான் அதற்கு உண்டான திரைக்கதை வசனம் எல்லாமே நீங்க தான் எழுதுறீங்க. இன்னைக்கு என்ன எழுதுறீங்களோ அதான் நீங்க அடுத்த வருஷம் சொல்ல போறீங்க. அந்த ஸ்டோரி என்ன story? There are 2 types of stories available. Type number 1 story. முதல் ஸ்டோரி என்ன அப்படின்னா, நான் புரவேதா வியாபாரத்துக்குள்ள வந்தேன், நான் சிஸ்டம்ல பிளகின் ஆனேன், என் டீம்ல நிறைய ரெக்ரூட் பண்ணோம், அவங்களெல்லாம் சிஸ்டம்ல பிளகின் பண்ணோம், இந்த விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தோம். என்னுடைய வருமானம் 1 லட்சம் ஆனிச்சு, 3 லட்சம் ஆனிச்சு, 5 லட்சம் ஆனிச்சு, 8 லட்சம் ஆனிச்சு, 10 லட்சம் ஆனிச்சு. Today I drive luxury car. என் டீம்ல 30 பேர் கார் வாங்கியிருக்கிறாங்க, 40 பேர் 45 பேர் லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. You can share the story next year September 2025. You can share the story. One more story is also available. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் புரவேதா எடுத்தேன், ஓகேங்களா, என் அப்ளைன் மட்டும் சரியா இருந்திருந்தா, ஸ்டாக் பாயிண்ட் மட்டும் சரியா இருந்திருந்தா, என் டீம் அசோசியேட் மட்டும் சரியா இருந்திருந்தா, இது சரியா இருந்திருந்தா, அது சரியா இருந்திருந்தா, அது அப்படி இருந்திருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஓகேங்களா? நீங்க எந்த ஸ்டோரி சொல்ல போறீங்க? நீங்க தான் உங்க ஸ்டோரி எழுதிட்டு இருக்கிறீங்க. That you decide now. இப்ப முடிவு பண்ணுங்க. This is the time to take decision because you are creating your own history. ஓகேங்களா? உங்களுடைய வரலாறு என்ன இருக்க போகுது அப்படிங்கறத நீங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை நீங்க எழுதுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி நீங்க சொல்லணும். அதற்கு பிக் 30 டேஸ். அடுத்த 30 நாளை தீர்க்கமா எடுங்க. திஸ் 30, இப்ப வரக்கூடிய 30 நாள் எஸ் நான் போக்கஸ்டா ரெடி பண்ண போறேன் அப்படிங்கிற முடிவு எடுங்க. இந்த 30 நாள் நீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்க. Because preparation முக்கியம். You have to take a commitment. You should take a commitment. Yes, I am going to do this அப்படிங்கிற கமிட்மெண்ட் எடுங்க. Why are going to take this commitment?
This is not for our upline, this is not for our downline. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் ஒருத்தர் என் வியாபாரம் என் சொந்த வியாபாரம்னு செய்யறாரோ அவர் மட்டும் தான் ஜெயிப்பாரு. அப்ளைன் வியாபாரம்னு பார்த்தாருன்னா ஜெயிக்க மாட்டார். ஒரு ட்ரைனிங் வருது, சார் எனக்கு டிக்கெட் போட்டுக்க முடியுமான்னு கேட்கறாருன்னா he is not fit for business. அவர் இந்த பிசினஸ்க்கு செட் ஆக மாட்டார். டிக்கெட் அப்ளைன் போட சொல்றாரு, ஏன்னா அவர் வியாபாரம்னு அவர் பார்க்கல. அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா பணம் இல்லைன்னா கூட கடன் வாங்கி டிக்கெட் போட்டு வருவாரு. ஓகேங்களா? நம்ம உடனே நினைச்சிட்டோம்னு வச்சுங்களா, ஐயோ அவர் உண்மையிலேயே டிக்கெட் போனாலப்பா, டிக்கெட் பணம் போட்டா ஜெயிச்சிருவார்ப்பா நினைச்சீங்கன்னா அது தப்பு. ஓகேங்களா? அவர்கிட்ட பணம் இல்லைன்னா கடன் வாங்கி போட்டு வரட்டு. யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, தன் வியாபாரம் சொந்த வியாபாரம், this is my own business அப்படிங்கிற மனநிலையில ஒர்க் பண்றவங்க தான் ஜெயிப்பாங்க. You should take your own commitment. Yes, I am going to do this, நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட் எடுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளியர் ஒரு கேலண்டர். நெக்ஸ்ட் 30 டேஸ் உங்க கேலண்டர் கிளியர் பண்ணுங்க. உங்க கேலண்டர்லாம் கம்ப்ளீட் ஃப்ரீ பண்ணுங்க. Because maximum time உங்க டைம் எங்கன்னா பிரவதாவோட ஃபவுண்டேஷன் இப்ப recruitment பில்ட் பண்ணணும். தென் அடுத்து சாக்ரிஃபைஸ். இந்த வார்த்தை தான் சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அதோட மீனிங் என்னன்னா ஈடுபாட்டோட ஒர்க் பண்றது. இந்த 30 நாட்கள் ஓகேங்களா, உங்களுடைய ஹாபி, ஏதாவது ஒரு ஹாபி இருக்கும், அதுக்கு உங்களால் நேரம் செலவு பண்ண முடியாம இருக்கலாம். உங்களுக்கு விருப்பமான படத்திற்கு போக முடியாம இருக்கலாம். ஃபேமிலியோட அதிக நேரம் செலவு பண்ண முடியாம இருக்கலாம். You may face some difficulties, but ஈடுபாட்டோட செய்யுங்க. அதுக்கு இப்பவே ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகேங்களா? ப்ரிப்பேர் ஆயிருங்க. Negotiate with family. ஃபேமிலியை உட்கார வைங்க, புரிய வைங்க. Because family இவ்வளவு நாள் நீங்க ஒரு மாதிரி ஒரு செட்டப்ல கொண்டு போயிருப்பீங்க, உங்க டைம் இந்த மாதிரி செலவு பண்ணிருப்பீங்க, இந்த வேலைகள் செஞ்சிருப்பீங்க, ஒரு மாதிரி இருப்பீங்க. இந்த 30 நாள்ல 20 பேர்த்த recruit பண்ண போறீங்க. இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல எல்லாத்துக்கும் உட்கார வச்சு புரிய வைங்க. ஹஸ்பண்டா இருந்தா வைஃப், ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட், குழந்தைங்க, எங்க வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸோட உட்காருங்க. Yes, we are going to do this, இதை செய்ய போறோம். ஓகே, இதை செய்யறதுக்கு என்னுடைய போக்கஸ் இங்க ஜாஸ்தியா இருக்கணும். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய இந்தந்த வேலைகள்லாம் இவங்கவுங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, இதை இப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த, ஒரு காய்கறி வாங்குறதா இருக்கலாம், ஒரு அயன் கடைக்கு போறதா இருக்கலாம், வீட்டுக்கு உண்டான சின்ன சின்ன விஷயங்கள் மளிகை ஜாமான் வாங்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒர்க்லாம் எப்படி பண்ண போறீங்கிறத பிளான் பண்ணி வீட்டுல இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சில பொறுப்புகளை புரிய வைங்க. புரிய வச்சு ஃபேமிலியோட உட்காந்து இது மாதிரி நான் ஸ்பெண்ட் பண்ற டைம் கூட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், because we are building very big business அப்படிங்கிறத புரிய வைங்க ஃபேமிலியோட. தென் எலிமினேட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் இன்னைக்கு ஏன் சார் ஃபீல்டுக்கு போல அப்படின்னா நாளைக்கு இஎம்ஐ வருது சார். ஓகே, நாளைக்கு இஎம்ஐ வருதுன்னு இன்னைக்கு தான் தெரியுமா, இல்ல போன மாசமே தெரியுங்களா? Eliminate distractions. இவ்வளவு நாள் நம்ம இங்க வாழ்ந்திருக்கோம், ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, we should have clarity. Everyone is facing their own challenges. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சேலஞ்ச் இருக்கும். அப்ப உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நீங்க இந்த பாதையில போகணும்னா உங்களுக்கு என்னெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், என்னெல்லாம் இடையூறுகள் இருக்கும், அதை நீங்க இப்பவே கனெக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த இடையூறுகளை எப்படி சரி பண்ண போறீங்க, அது வந்து in terms of money, in terms of health, in terms of relationship, it maybe என்ன சொல்றது, எந்த ஃபார்ம்ல வேணுமாலும் இருக்கலாம். சில பேத்துக்கு இஎம்ஐ அது இது கமிட்மெண்ட் அந்த மாதிரி ஃபினான்ஸா இருக்கும், சில பேத்துக்கு ஹெல்த் சேலஞ்சஸா இருக்கும், அதுக்கு நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்டா இருக்கணும். சில பேத்துக்கு ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸா இருக்கும், போகும்போது ஹஸ்பண்ட் கிளம்புனா வீட்டுல ஒய்ஃப் ஏதாவது சொல்லுவாங்க, ஓகேங்களா, ஒய்ஃப் கிளம்புனா ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லுவாங்க, ஃபேமிலி ரிலேஷன், இது மாதிரி ஹெல்த், ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப் எதுல வேணுமாலும் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம். அதை இப்பவே எலிமினேட் பண்ணுங்க. முன்னாடியே என்னென்னலாம் வருங்கிறத பிளான் பண்ணி அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்கிறத முடிவு பண்ணுங்க. Then existing groups, existing group handle பண்ணிட்டு extra you are going to recruit. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு புது லிஸ்ட் தயார் பண்ணுங்க. லிஸ்ட் தயார் பண்ணி ஷார்பன் your skills. நம்ம 7 ஸ்கில் இங்க தேவை, ஃபண்டமெண்டல் ஸ்கில்ஸ். இந்த 7 ஸ்கில்லையும் உங்களை டெவலப் பண்ணுங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 பேர்த்த நீங்க ரெக்ரூட் பண்றதுக்கு என்ன செய்யணும்? ஓகேங்களா? 10 பேத்துக்கு பிளான் காட்டுறீங்கன்னா நான் ரொம்ப மினிமம் லா ஆஃப் ஆவரேஜ் எடுத்துக்கிறேன். 4 to 5 பேர் ஜாயின் பண்றதா எடுத்துக்கிறேன். 4 to 5 join பண்றாங்கன்னு எடுத்துக்கிறேன். அதுக்கு அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 பிரசன்டேஷன் கொடுக்கணும். 40 பிரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னா you should have at least 50+ appointments. 50 appointment வேணும் அப்படின்னா 75 கால் பிக் பண்ணிருக்கணும். புரியுதுங்களா? நீங்க பண்ணிருக்கிறது இல்ல, அவங்க பிக் பண்ணிருக்கணும். 75 கால் பிக் பண்ணாதான் you may get 50 appointments. ஓகேங்களா? அப்ப 75 பேர் கால் பிக் பண்ணோம்னா you should have 100+ name list. ஒரு 100 பேர்த்துக்கு மேல இருக்கிற நேம் லிஸ்ட் உங்கள்ட்ட இருக்கு. 100 பேர்த்த ஃபாலோ பண்றீங்க. ஒரு நோட்டு போட்டு நீட்டா டீட்டெயிலா ஃபாலோ பண்ணுங்க. 100 பேர்த்துல 75 பேர் போன் பிக் பண்றாங்க. 75 பேர்த்துல 50 பேர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. 50 பேர்த்துல 40 பேர்த்துக்கு பிரசன்டேஷன் கொடுக்குறீங்க. 40 பேர்த்துக்கு பிரசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாயினிங் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் சராசரியா ஜாயின் பண்ணுவாங்க. 10க்கு 4ல இருந்து 5 பேர். ஓகேங்களா? இதான் இப்ப 20 பேர்த்த ரெக்ரூட் பண்றதுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணுங்க ரிவர்ஸ்ல. ஓகே, அப்ப லிஸ்ட் இருக்கணும், கால்ஸ் பண்ணணும், உங்க கம்ப்ளீட் ஃபோக்கஸ் எங்க இருக்கணும். இதை செய்யும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 நாள்ல 20 பேர்த்த ரெக்ரூட் பண்ணுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் மந்த் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, இப்ப பண்ணுவாங்க. ஓகேங்களா? 7th month again என்ன பண்ணுவாங்கன்னா எகைன் 20 மெம்பர்ஸ் ரெக்ரூட் பண்ணுவாங்க. தென் 13th month பண்ணுவாங்க. இன்னும் சில லீடர்ஸ் அப்படின்னா எவ்ரி இயர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க இதெல்லாம் செஞ்சதுனாலதான் சக்சஸ் ஆயிருக்காங்க. இதை கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. இதை நம்மளும் செய்வோம். நம்ம டீம்ல நிறைய கோர் லீடர்ஸை செய்ய வைப்போம். மாபெரும் வெற்றியை கொண்டு வருவோம். Because recruitment தான் பிளட். ஓகேங்களா? This is our own business, என் சொந்த வியாபாரம். ஓகேங்களா? நான் பெரிய லெவல்ல ஜெயிக்கணும். அப்ப நான் ஜெயிக்கணும்னா நான் பொறுப்பெடுக்கணும். அப்ப நான் ரெக்ரூட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களை ஸ்பீடு பண்ண ஆரம்பிங்க. ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர் இருக்கு. இதை பயன்படுத்தலாம்.